சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, சோபகிருது மாசி திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் பதினொன்று திங்கட்கிழமை, முதலாம் தேய்பிறை நண்பகல் இரண்டு மணி வரை, உத்திரட்டாதி விண்மீன் அதிகாலை இரண்டே கால் மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி எழுபத்தி எட்டாவது திருக்குறள். வினையான் வினையாக்கிக் கோடல் நனைக உள் யானையால் யானையாத்தற்று. மாசி திங்கள் குடவடிவ கும்ப வீடு, தலம் திருமுதுகுன்றம், இரண்டாம் திருமுறை. வாசம் கமழும் பொழில் சூழிலங்கை வாழ்வேந்தை நாசம் செய்த நங்கள் பெருமானமர் கோயில் பூசை செய்து அடியா நின்று புகழ்ந்தேத்த மூசி வண்டு பாடும் சோலை முதுகுன்றே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. எட்டு கோலாம் அவர் ஈரில் வெறுங்குணம் எட்டு கோலாம் அவர் சூடுமினமலர் எட்டு கோலாம் அவர் தோழினையாவன எட்டு கோலாம் திசையாக்கினதானே. நிழல்கோள் கேது, தலம் திருக்காளத்தி, மூன்றாம் திருமுறை. எரியனைய சுரிமயிராவணனை ஈடழிய எழில் கொள்விரலால் பெரியவரை ஒன்றி அருள் செய்த சிவன் மேவு மலை பெற்றி வினவில் வரிய சிலை வேடுவர்களாடவர்கள் நீடுவரை கூடுவரலால் கரியினொடு வரியுழுவை அரியினமும் வெறுவு காளத்தி மலையே. வளவனூர் சுரூபானந்த சுவாமிகள், மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள், காரைக்குடி ராமசிவன் செயல் சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு புள்ளிருக்கு வேலூர் ஆகிய வைத்தீஸ்வரன் கோயில், திரு வாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்திரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை.
நாடி வந்து நமந்தமர் நல்லிருள் வந் கூடி வந்து குமைப்பதன் முன்னமே ஆடல் பாடலுகந்த வாட்போக்கியை வாடி ஏத்தனம் வாட்டம் தவிருமே. சிவஞான போதம். செம்மலனுண்டாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் உந்தி பதினெட்டு. கல்தழி முன்னீர் கடந்தோறு முன்மையால் இல்தழி மெய்யுணர்வு உந்தீவர எய்ந்தோறும் இல்லெனாருந்தீபர. அந்தாதி செய்யமேனிய நாம் தில்லையம்பலவன் சேயிலை உமையுடன் இடபத்து துய்ய ஊர்தியினில் காட்சி தந்திடும் சீர்குழவிடப் புரிந்தமை கூறி மெய்மையாம் துறவு வைராக்கியமை நூலை விளம்பிய அருள் முதல்வா உயுமாருளத்திலிருந்தருள் புரியாய் உயர்தவ வடிவாம் முனை முனிவா என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம்.